ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Bnus'Kitchen. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே ரொம்பவும் சில்லுன்னு இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி நம்ம வீட்டில் ஈவினிங் டைம் டீ போடுற அதே நேரத்துல சூப்பரா ரொம்பவும் சுட சுட ஒரு கீமா சமோசா எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாமா? அதுக்காக ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலு துண்டு வெள்ளை பூண்டை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி அதையும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அடுத்ததா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்தா போதும். அடுத்ததா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் இதுல சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் அடுத்ததா இதுல ஒரு சின்ன தக்காளி, தக்காளிக்குள்ள இருக்கிற விதையும் தண்ணியும் தேவையில்லைங்க. தக்காளி தோல் மட்டும் நல்லா திக்கா இருக்கிற தோல் மட்டும் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் இதுல மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இது வதங்கி வரட்டும். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நான் பாத்தீங்கன்னா மட்டன் கீமா தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கழுவி தண்ணியெல்லாம் நல்லா வடிய வச்சுட்டு அதை இதுல போட்டுக்கலாங்க. இப்போ இந்த கீமாவும் இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இதே மெத்தேட்ல பாத்தீங்கன்னா நீங்க சிக்கன்லயும் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இனி அடுத்ததா இதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு போடாம பார்த்து சேர்த்துக்குங்க. அதிகமா போட்டிங்கன்னா மசாலா நல்லா உப்பா இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். இனி அடுத்ததா இதுல ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப கலந்ததுக்கு அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு இதுல இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாங்க.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றி இருந்த தண்ணி எல்லாம் வத்தி வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கூட ட்ரை ஆகணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கு. நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நம்ம சமோசா சீட்ல இது ஸ்டஃபிங் வைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆக்கி எடுத்துட்டோம். இனி கடைசியா கொஞ்சமா பொடியை கட் பண்ண மல்லியெல்லாம் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டஃபிங் இங்க ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்ததா நாம சமோசா சீட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இங்க நான் பாத்தீங்கன்னா சமோசா சீட் வந்து ரெடிமேடா வாங்கியிருக்கேன். இது எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லயும் கிடைக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த சீட்ல இருந்து நான் ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். இந்த சைட் பாத்தீங்கன்னா ஒரு பவுல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு கட்டி எதுவும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி. இப்ப இது இந்த சைடு இருக்கட்டும். நாம ஒரு சமோசா சீட் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்க மடிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சமோசா சீட் ரெடி பண்ண தெரியாட்டி நான் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு நம்ம ஸ்டஃபிங் இதுல வச்சுக்கலாம். வச்சுட்டு இதே மாதிரி நீங்க மடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியா மடிச்சு எடுத்துடலாங்க. நிறைய பேர்த்துக்கு சமோசா சீட் வந்து இந்த மாதிரி மடிக்க தெரியாது, அதனாலேயே செய்ய மாட்டாங்க. இப்போ நான் இந்த வீடியோல காட்டுற மாதிரியே பார்த்து செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். பாருங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இனி இருக்கிற எல்லா சமோசா சீட்டும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இனி நாம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் ஸ்டவ்ல நான் ஒரு பேன் வச்சிருக்கேன். இதுல பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாவே கொஞ்சம் ஆயில் ஊத்திக்கங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு சமோசாவும் இந்த ஆயில போட்டுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்கணுங்க. இது போட்டதுக்கு அப்புறம் ஆயில் வந்து குறைவான தீயில வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் என்னோட சைடு திருப்பி போடுங்க. இப்ப ரெண்டு சைடும் ஒரே மாதிரி ஈவனா வெந்து வந்ததுக்கு அப்புறம் நாம ஆயிலிருந்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லா சமோசாவையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப சுட சுட சூப்பரான டேஸ்ட்ல கீமா சமோசா ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு நான் பிச்சு காட்டுற பாருங்க. உள்ள இருக்கிற ஸ்டஃபிங் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம பினூஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.